ஆனால் இன்றைக்கி என்ன நாள் ஞாபகம் இருக்காண்ணே?
இன்னைக்கு காதலர் தினம்.
காதலர் தினம் கரெக்டாக சொல்கிறீங்க.
காதலர் தினம். ஆமாம்.
சரிண்ணே, இந்த tamil nadu க்கு வந்து இந்த காதலர் தினம் வந்து அவசியமா அனாவசியமா நினைக்கிறீங்களா?
அனாவசியமாக நினைக்கிறேன்.
அனாவசியமாக நினைக்கிறீங்க. என்ன காரணம்?
அனாவசியமாக நினைக்கிறேன். காரணம் என்னாக்கா, ஒரு பொண்ணை பெற்று வளர்த்து அதனுடைய கஷ்டங்கள் வந்து ஆயப்பனுக்கு தான் தெரியும்.
உண்மை.
அந்த பொண்ணு வந்து ஆயப்பன் சொல்கிற மாப்பிள்ளையை தான் கட்டிக்கணும்.
ம்.
அதுதான் நம்முடைய கலாச்சாரத்துக்கு நிலத்துக்கு.
கலாச்சாரம். ம். அப்போ இதெல்லாம் வெளிநாட்டு கல்ச்சர் இது.
இது வந்து இது வந்து காதலுங்கிறது அமெரிக்காக்காரன் இங்கிலீஷ்காரனுடைய இது.
ஆ.
இது நம்மளுக்கு தேவையில்லை.
சரிண்ணே.
நம்ம நாட்டில் நம்ம கலாச்சாரத்தை பாதுகாக்கணும்னா காதல் தேவையில்லை. என்னுடைய கருத்து, காதல் தேவை கிடையாது.
காதல் தேவையே கிடையாது. சரிண்ணே.
love பண்ணுறாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து சின்ன வயசில் அதெல்லாம் தெரியும். எத்தனை காதல் முறிஞ்சு போய் நிற்கிது.
ம் ம்.
அதனால தான் வேற என்ன சொல்கிறேன்,
சரி, இப்போ இருக்கிற love பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்ன வேணா இருக்கும்?
இது வந்து வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைய பொண்ணு யாரோ அவங்க சம்மதத்தை கட்டிக்கிட்டால் அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி இருக்கிறது காதலாக இது?
ம்.
இன்றைக்கி முந்திரிக்காட்டை பாருங்கள், எங்கே பார்த்தாலும் காதல் தான்.
<laughs> ம்.
வண்டி பார்த்தீங்கன்னா ரோட்டில் நம்ம இயற்கையாகவே பாருங்களேன், அவங்க வண்டியில் போகிறதும் அந்த காதல் இது ரொம்ப சீர்கேடு.
ம். ம்.
tamil nadu க்கு வந்த இது தலையெழுத்தை மாற்றணும்.
சரி, மாற்றணும்.
ஆமாம்,
சரிண்ணா, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சப்போஸ் உங்கள் குடும்பத்தில் அது மாதிரி யாராவது காதலிச்சாங்கன்னா உங்களுடைய நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க?
என்னுடைய கருத்து இது, என்னுடைய முடிவே தனியாக தான் இருக்கும்.
அப்படி என்னென்ன பண்ணுவீங்க?
என்ன இல்லை, நான் அந்த இது அந்த உறவே இருக்காது அந்த ரிலேஷனில்.
ஓ, ஒதுங்கிடுவீங்க.
அந்த என்னுடைய என் பொண்ணு இருக்குன்னா என்னை மீறி போச்சுன்னு வச்சுக்க, அந்த பொண்ணை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டேன் நான்.
ஆ. ம். திரும்பி பார்க்க மாட்டீங்க.
திரும்பியே பார்க்க மாட்டேன், அவ்வளோதான்.
சரிண்ணா, நீங்கள் வந்து ஒதுங்கிக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது சேஃபான பதில். எனக்கு பிடிக்காத செஞ்சிடுச்சு, அதனால் நான் ஒதுக்கி வச்சிருவேன் பொண்ணை, நான் பேச மாட்டேங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சில பேர்லாம் கொலை, ஆணவ கொலை பண்ணுறாங்களே.
ஆணவ கொலை பண்ணுறாங்களா, அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து விஷயம்.
ம். தனிப்பட்ட விஷயம். ஆ, அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க ஆணவ கொலையை?
என்ன நினச்சி இல்லை இல்லை, அது அவங்க அது அது ஆணவ கொலைங்கிறது காதலிச்சு உண்மையான காதலாக இருந்தால் ஒன்றும் இல்லை.
ம்.
எத்தனை பேர் பணத்துக்காக காதல் பண்ணுறான் தெரியுமா?
nadaga kadhal.
nadaga kadhal.
ம்.
இதனால தான் வந்து ஆணவ கொலையாக மாறுறதே காரணமே.
ஓஹோ.
அதாவது பணத்துக்காக நீங்கள் கிராமத்தில் பாருங்கள் போய், நீங்கள் வெளியில் இருக்கிறத விட வெளியில் இருக்கிறது டவுனில் இருக்கிறத விட கிராமத்தில் பாருங்கள், இது வந்து பணத்துக்காக பண்ணுற காதல்.
ம்.
இதை ஏற்றுக்க முடியாது.
ஓ, ஏற்றுக்க முடியாது.
நல்ல காதலாக இருந்தால் ரெண்டு பேரும் வாழ்க்கையை வாழறதா இருந்தால் தாராளமாக ஏற்றுக்கலாம்,
தாராளமாக ஏற்றுக்கலாம், நல்ல காதலாக இருந்தால்.
நல்ல காதலாக இருந்தால்.
ஆ.
இது வந்து இப்போ இருக்கிறதெல்லாம் காதலே எனக்கு தெரியல.
ம். காதலாகவே தெரியல.
தெரியல.